Moses Memorial event, twentieth Moses Memorial event, Coimbatore GRD காலேஜில் ரெண்டு நாள் நடந்துட்டு வருது. Today and tomorrow, twenty first and twenty second of September. இந்த ஈவெண்ட்டில் வந்து ஆல் இண்டியா லெவலில் இருந்து பிளேயர்ஸ் வந்திருக்காங்க, ரெஃப்ரிஸ் வந்திருக்காங்க, அஃபிஷியல்ஸ் வந்திருக்காங்க. Especially thank Kerala Karate Association to send their entire group from வயநாடுலேருந்தும் பசங்க வந்திருக்காங்க, டு ட்ரிவாண்ட்ரத்துலேருந்தும் பசங்க வந்திருக்காங்க. This event is a celebration of, of uh, uh, celebrating Grand Master Dai Sensei Moses திலக்கோட இருபதாவது இறந்த அஹ், இவ- இது மெமோரியல் ஈவெண்ட், சரிங்களா? ஜிஆர்டி காலேஜ் வந்து காலேஜ் ஆஃப் சயின்ஸ் வந்து they have given their full support to us. They have provided the venue and food for the players, and I thank them for their support. Thank you. இந்த ஈவெ இந்த இன்னைக்கு ரெண்டு நாள் நடக்கிற ஈவெண்ட்ல ஃபர்ஸ்ட் டே வந்து fourteen and above events participate பண்றாங்க, girls and boys. இந்த நெக்ஸ்ட் டுமாரோ நாளைக்கு நடக்கிற ஈவெண்ட்ல பிலோ ஃபோர்டீன் இயர்ஸ் நட பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அஹ் நாளைக்கு வந்து nearly five hundred children are participating இந்த event, and we are giving them encouragement by encouraging. அதாவது நாங்கள் எப்படி பண்ணுறோம்னா, எல்லாரும் ஒரு மெடல் வின் பண்ணுற அதுக்கு நாங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுறோம். ஏன்னா அவங்க வந்து this is it's competition கிடையாது, it is encouragement event மாதிரி நாங்கள் பண்ணுறோம். அதாவது ஒரு காலத்தில் வந்து நம்ம வந்து கேர்ள்ஸ், பாய்ஸ், கேர்ள்ஸ் வந்து கராட்டே பண்ணணும், கற்றுக்கணும் ஒன்றும் ஒரு இது இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. எல்லா ஸ்கூல்லையும் எல்லா க- இ- இதுலேயும் வந்து ஈக்குவல் நம்பர் ஆஃப் பிளேயர்ஸ் இருக்காங்க. நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஃபைவ் ஹண்ட்ரட் பிளேயர்ஸ் நாளைக்கு வராங்கன்னா அதில் வந்து nearly two hundred plus players வந்து கேர்ள்ஸாக இருக்காங்க. So there is no balance balance பண்ணணும்னு இல்லை, அதுவே பேலன்ஸ் ஆகிருக்கு. This is a sport for all genders, both boys and girls. Uh, it's, it's a self defense for girls as well as a discipline for the boys. Thank you.